இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் முதலீடு அப்படிங்கிறத தாண்டி கௌரவத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. உலகத்திலேயே தமிழ்நாட்டு பெண்கள் தான் அதிகம் தங்கம் வச்சிட்டு இருக்காங்க. தமிழக பெண்களிடம் ஆறாயிரத்து எழுநூற்று இருபது டன் தங்கம் இருப்பதாக கடந்த டிசம்பரில் சர்வதேச gold கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தெரிய வந்திருக்கு. இதே போல இந்திய பெண்கள் மொத்தமாக இருபத்தி நான்காயிரம் டன் தங்கத்தை ஆபரணங்கள் வடிவில வைத்திருப்பதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் உலகின் மிகப்பெரிய தங்க நுகர்வோராகவும் இந்தியா வளர்ந்துட்டு வருது. இந்த நிலையில தான் தமிழகத்துல தற்போது பூமிக்கடியில தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாக வெளியான செய்தியால மக்களிடையே ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில தற்பொழுது தமிழகத்தின் திருவண்ணாமலை, விருதுநகர் மாவட்டங்கள்ல பூமிக்கு அடியில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது தொடர்பாக சென்னையில செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய புவியியல் ஆய்வு மைய இயக்குனர் Vijayakumar, geological survey of India, அதாவது இந்திய புவியியல் ஆய்வு மையம் மேற்கொண்ட ஆய்வுகளின்படி தமிழ்நாட்டில் சில பகுதிகளில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக திருவண்ணாமலை, விருதுநகர் மாவட்டங்கள் மற்றும் ராஜபாளையம் போன்ற பகுதிகளில் பூமிக்கு அடியில் தங்கம் வளம் இருக்கலாம் என்று ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இயக்குனர் குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் குறித்து ஆய்வு செய்த போது பேட்டரி தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய லித்தியம் கிடைத்திருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த ஆய்வுகள் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மற்றும் புவியியல் ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டவை என்று சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த தங்க வளத்தை உறுதிப்படுத்தவும் பிரித்தெடுக்கவும் மேலும் விரிவான ஆய்வுகள் தேவைப்படுகின்றது. தங்கம் மற்றும் லித்தியம் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாகவும் தெரிவித்திருக்காரு. தற்போது இந்த பகுதிகளில் தங்கம் இருப்பது சாத்தியமாக இருக்கலாம் என்ற அளவில் மட்டுமே தகவல்கள் உள்ளது. ஆனால் இவை அறிவியல் பூர்வமாக இன்னும் முழுமையா உறுதிப்படுத்தப்படல. இந்தியாவில் முதன் முதலாக ஆந்திராவில் தனியார் தங்க சுரங்கம் அமையுது. இதன் மூலம் ஆண்டுக்கு எழுநூற்று ஐம்பது கிலோ தங்கம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. கர்னூலில் தங்கம் இருப்பதை இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கண்டறிந்தது. தற்பொழுது பல்வேறு கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜோனகிரி பகுதியில முதல் தனியார் தங்க சுரங்கம் விரைவில் செயல்பாட்டை தொடங்க இருக்கு. ஜியோ மைசூர் மற்றும் டெக்கான் gold mines லிமிடெட் நிறுவனம் தங்கத்தை வெட்டி எடுக்க உள்ளதாக சொல்லப்படுது. மாநில அரசின் கருத்து கேட்புக்கு பிறகு சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்ற மூன்று மாதங்களுக்குள் தங்கத்தை உற்பத்தி செய்ய அந்த நிறுவனம் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.